சர்க்கரை வியாதியினுடைய அறிகுறிகள் என்ன? அறிகுறிகள் இருக்குது. அதே நேரத்தில் சர்க்கரை வியாதி ஒரு நபருக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியாமலேயே கூட ஓராண்டு ஈராண்டு ட்ராவல் பண்ணவங்கெல்லாம் இருக்காங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக மருத்துவமனைக்கு போய் பிளட் பரிசோதனை, இரத்த பரிசோதனை செய்யும்போது உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டவர்கள் ஏராளம். பெரிய ஆச்சரியமாக இருக்குல்ல? அறிகுறிகள் உண்டு. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே அறிகுறிகள் இருக்குது. இப்போ கண் பார்வை மங்கலாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு அறிகுறி தான், சர்க்கரை வியாதி துவக்கமாகுதுன்னு. அதிக தாகமோ அல்லது அதிக பசி உணர்வோ இருக்குது, அல்லது வழக்கத்துக்கு மாறாக உடம்பு எடை வந்து ரொம்ப குறையுதுன்னு வைங்க, திடீர்னு எடை இழந்து போகுது அப்படின்னா அது சர்க்கரை வியாதி தான். தூக்கம் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, கலக்கமான ஒரு மயக்கம், டிஸ்டர்ப்டு ஸ்லீப்பு, அதுவுமே சர்க்கரை வியாதியினுடைய அறிகுறி தான். இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் சர்க்கரை வியாதின்னு நீங்கள் முடிவு பண்ணிடாதீங்க. இதில் நிறைய பெரும்பாலும் இருந்ததுன்னா சர்க்கரை வியாதி அப்படின்னு நினச்சிக்கோங்க. சர்க்கரை வியாதினா கவலைப்பட்டுக்க கூடாது, குணப்படுத்திடலாம். ஒரு வயிற்று வலி, ஒரு தலைவலி, ஏதோ ஒரு கொஞ்சம் பிரச்சனை அப்படின்னு சொல்லி, ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி ஒரு வைத்தியத்துக்காக மருத்துவரை சந்திப்போம்னு போய் யதார்த்தமாக பிளட் டெஸ்ட் பண்ணி சர்க்கரை வியாதின்னு சொல்லி அதனாலேயே பிபி வந்து ஹை ஆக, நிறைய பேருக்கு ஹை ஆயிடுது, பயந்துக்கிறாங்க. சர்க்கரை வியாதிங்கிறது ஒரு தற்காலிக ஒரு உடம்புல இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய இன்சுலினுடைய ஒரு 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 உடலியல் குறைபாட்டு நோய். அது லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அது சேஞ்ச் ஆயிரும். இது லைஃப் டைம் டிசீஸ் இல்லை, லைஃப் ஸ்டைல் சேஞ்சிங் டிசீஸு. அப்போ லைஃப் ஸ்டைலை நம்ம பாசிட்டிவாக சேஞ்ச் பண்ணோம்னு வைங்க, சக்ஸஸாக நாம் டெவலப் ஆயிடலாம், அற்புதமாக நாம் முன்னேறிடலாம். இப்போ இந்த ஒரு யூரின் வந்து அடிக்கடி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், உடம்பு எடை குறையிறதெல்லாம் சர்க்கரை வியாதி கிடையாது. அளவுக்கு அதிகமாக குறைஞ்சாலோ, திடீர்னு குறைஞ்சாலோ, புண்ணு ஏதாவது வந்துச்சுன்னா ஆறுறதுக்கு தாமதமானாலோ, மலம் எப்போதுமே வறட்சியாகவே போகுது அப்படின்னாலோ, கடினமான ஒரு மயக்கம் அல்லது கடினமான ஒரு சோர்வு இதெல்லாம் இருந்துச்சு, நாக்கு செவந்து போகுது, வெடிச்சு போகுது, இதெல்லாம் இருந்தால் தான் நீங்கள், அதாவது கடுமையான சர்க்கரை வியாதி இதெல்லாம் இருந்ததுன்னா, இதெல்லாம் இருந்தால் நீங்கள் உடனடியாக என்ன செய்யணும், அந்த மனநிலையை சரி செஞ்சு சர்க்கரை வியாதியை சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு நேரத்தை உருவாக்கி, கால நேரத்தை உருவாக்கி நாம் ரொம்ப இயல்பாக குணப்படுத்த முடியும். கால நேரத்தை உருவாக்கிட்டீங்க அப்படின்னா. இப்போ உதாரணம், தினசரி சூரியனுடைய வெளிச்சத்தில் குறைந்தபட்சம் ஒரு 30 மினிட்ஸ் ஆகுது காலை மாலை இருக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா உங்களோட ஹெல்த்தை நீங்கள் டெவலப் பண்ணிக்க முடியும். சர்க்கரை வியாதியிலேருந்து விடுதலை பண்ண முடியும். ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் எடுக்கிறதுக்கோ, வேப்பிலை குளியல் எடுக்கிறதுக்கோ, ஆவாரம்பூ டீ குடிப்பதற்கோ, தண்ணீர் நல்லா குடிப்பதற்கோ, டீ காஃபி பால் தயிர் மோர் வெண்ணெய் கொஞ்ச நாள் ஒதுக்கி வைப்பதற்கோ, இதுக்கெல்லாம் நீங்கள் ரெடி ஆகிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களை குணப்படுத்த முடியும். சர்க்கரை வியாதினா மயக்கம் இருக்கும் தான், ரத்த சோகை உண்டாகும் தான், பிபி வரும், கிட்னி பிரச்சனைகள் வரும், சோம்பேறித்தனம் உண்டாகும், ஆண்மை குறைவு பிரச்சனைகள் உண்டாயிரும், தேக சம்பந்தத்தில் நாட்டம் இல்லாமல் போகும், ஒரு விதமான எரிச்சல் உணர்வு இருந்து கொண்டே இருக்கும், உணவை பார்த்து சாப்பிட முடியலைங்கிற ஒரு வருத்தங்கள் உண்டாகும். சர்க்கரை வியாதியா சர்க்கரை வியாதியா 4 பேர் கேட்கும்போது அதனாலேயே ஒரு மன பிரச்சனைகள் உண்டாகும். இவ்வளோ சிக்கல் உங்களுக்கு இருக்குதான். இந்த சிக்கல்லேருந்தெல்லாம் வெளியில் வரணும். வெளியில் வர முடியும். நான் வெளியில் வர வைப்பேன், உங்களை சாதிக்க வைப்பேன். சர்க்கரை வியாதியிலேருந்து குணமாகறதுக்கான இயற்கையான உணவு முறைகள், சமையல் உணவு முறைகளை உங்களுக்கு சொல்லி கொடுத்து மிக சிறந்த தரமான நபராக உங்களை மாற்றி அமைக்க முடியும். ஆண்கள் தன்னுடைய சொந்த தேகத்தில் விந்து காத்தல் பண்ணும் பொழுது, தன்னுடைய உடல் நிலையில பிராணனை அதிகப்படுத்தும் பொழுது, இரத்த சத்து பொருட்களை வலிமைப்படுத்தும் பொழுது ஈஸியாக சர்க்கரை வியாதியிலேருந்து வெளியில் வரலாம். பெண்களுக்கு நேரத்துக்கு உணவு எடுக்க வைக்கணும். சில பெண்கள்லாம் காலைல 11 மணி இப்படி தான் சாப்பிட்றாங்க, 10 மணி 11 மணி அப்படி சாப்பிட்றாங்க. உடல் எடையில கவனம் செலுத்த மாட்டேங்கிறாங்க. குழந்தை பிறந்த பிறகு தன்னுடைய உடம்பு ஃபிட்னஸ்லையும் அழகுலையும் கவனம் செலுத்தாமல் சில பெண்கள் இருக்கிறார்கள். ஒரு மனநிலை வந்து அந்த தாய்மை மனநிலைமை வந்தோடனே தன் மீது ஆன அக்கறை குறைஞ்சு பிள்ளைங்களை காப்பாற்றணுங்கிற எண்ணம் உண்டாகிறது. நீங்கள் பிள்ளைங்களை காப்பாற்றலாம், உங்கள் உடம்பை நீங்கள் காப்பாற்றினாதான் பிள்ளைங்களை நீங்கள் வந்து ரெகுலராக ஒரு மெயின்டைன் பண்ண முடியும். அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சக்தி ஊட்டம் உங்களுக்கு வேணும். ரெகுலராக உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் தாயாக இருக்கணும், காப்பாற்றணும்னா உங்கள் உடம்பை நீங்கள் காப்பாற்றிக்கணும். நம்ம கிடையா கடந்துட்டோம்னா நம்மளை பார்க்குறதுக்கு யாருமே கிடையாது. நம்ம தான் நம்மளை பார்த்துக்கணும். சொந்த தேகம் இருக்கிற வரைக்கும் நம்மளே குளிக்கணும், நம்மளே தூங்கணும், நம்மளே எந்திரிக்கணும், நம்மளே சாப்பிடணும். கிடையா கடந்தோம் செத்தோங்கிற வாழ்க்கை இருக்கக்கூடாது. என்னுடைய பயிற்சிக்கு நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா 100% குணமாகி உயிர் வாழ்கிற வரைக்கும் நம்ம சொந்த கெத்தில் வாழ்ந்துட்டு செத்து போகணும். நம்ம சொத்துல தான் கெத்தாக வாழணும். நம்மக்கிட்ட உயிர் வாழ்கிற வரைக்கும் தேவையான காசு பணமும் வேணும். இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க. நம்ம தான் வாழணும். இன்னொருத்தர் பல்லு விளக்கி விட்டு, இன்னொருத்தர் நம்மளை குளிப்பாட்டி விட்டு, இன்னொருத்தர் நமக்கு, அது பேரனாக இருக்கட்டும், பேத்தியாக இருக்கட்டும், பிள்ளையாக இருக்கட்டும், மகனாக இருக்கட்டும், மகளாக இருக்கட்டும், யாருடைய தயவுலையும் நம்ம வாழணும்னு முடிவாயிடுச்சுன்னா நமக்கான மதிப்பு இருக்காது, நமக்கு மரியாதை இருக்காது. அங்கே நம்ம மரியாதை குறையும். உயிர் உள்ள வரைக்கும் நம்ம பேர பிள்ளைக்கு நம்ம தான் செய்யணும், நம்ம பிள்ளைக்கு நம்ம தான் செய்யணும், நமக்கு நம்ம தான் செஞ்சுக்கணும்.
நமக்கு நம்ம தான். அதனால் 21 நாள் உடல் உள் உறுப்புகள் கழிவு நீக்க பயிற்சி இலவசமாக நடக்குது. பயிற்சியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பயிற்சிகள் இருக்குது. ஆயுசு 100 பயிற்சிகள், உடம்பை குணப்படுத்தக்கூடிய வாட்ஸ்அப் பயிற்சி, டெலிகிராம் பயிற்சி, இதெல்லாம் நிறைய பயிற்சிகள் இருக்குது. அதிலெல்லாம் கலந்துக்கிட்டு பயனடைங்க. மிக சிறப்பான நிம்மதியான நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அதிசிறந்த அற்புதங்கள் உங்கள் மனசில் உருவாக்க முடியும், உங்கள் உடம்புல உருவாக்க முடியும், உங்கள் ஆத்மாவில் உருவாக்க முடியும். நம்ம காண்டாக்ட் நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளணும். வாட்ஸ்அப்பில் நம்ம சப்போர்ட் டீம் உங்ககிட்ட பேசுவாங்க. நீங்கள் சூரியனை கவனிக்கக்கூடிய நபராக இருந்தால் என்கிட்ட நீங்கள் நேரடியாக பேச முடியும். முன் தயாரிப்பு பயிற்சிகள்லாம் உங்களுக்கு நடக்கும். உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு 21 நாள் உடலை கழிவு நீக்கம் செய்யக்கூடிய பயிற்சியில் கலந்துக்கிட்டு நன்மை அடைங்க. நல்லா இருப்பீங்க. சிறக்க நிறக்க நல்லா இருக்கணும். நல்லபடியாக நீங்கள் நிம்மதியாக வாழலாம். அடுத்தடுத்த வீடியோவில் சர்க்கரை நோயை குணப்படுத்த முடியுமா முடியாதா அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். கவனமாக நீங்கள் கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஏற்கனவே நான் வந்து உங்களுக்கு சர்க்கரை வியாதியை பற்றி அது ஏன் உருவாகுது, எப்படி வருது அப்படின்னு சொல்லி நான் முதல் வீடியோவில் பேசியிருந்தேன். இது இரண்டாவது வீடியோ. அடுத்து மூன்றாவது வீடியோவும் குணப்படுத்துறது சம்மந்தமாக நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். குணம் ஆகுமா ஆகாதா அதை முதல்ல சொல்கிறேன். அதுக்கப்புறம் சர்க்கரை வியாதி உள்ளவங்க என்னென்ன சாப்பிட்ணும், என்னென்ன சாப்பிட்டா என்னென்ன நன்மை நடக்கும் அப்படிங்கிறதையும் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தர்றேன். கவனமாக பார்த்து எல்லாத்துலேயும் தெளிவு பெறுங்க.